அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஒரு ஜாதி வெறியனை, ஆசிரியர் வேலையில இருந்த ஒரு ஜாதி வெறியனை எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு வழக்கு பதிஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கு காவல்துறை. அந்த ஜாதி வெறியனை ஆசிரியர் பணியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு பள்ளி கல்வித்துறை. யார் அவன், என்ன பண்ணா அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு அரசு பள்ளியில விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறியன் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காங்க. என்னப்பா ஆசிரியருங்கிற மரியாதை குறைவா பேசுற, அவன் இவன் அப்படிங்கிறன்னா, நம்ம ஆசிரியர்களுக்கு நிச்சயமா மிகுந்த மதிப்பளிக்கிறோம். ஏன்னா ஆசிரியர்கள் தான் நம்மளோட அடுத்த தலைமுறைகளை ஒரு சிறப்பான தலைமுறையை உருவாக்குற மிக முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அவங்க மேல நம்ம மிகுந்த மரியாதை வச்சிருக்கோம், மரியாதையா தான் அழைக்க போறோம். ஆனா ஒரு ஜாதி வெறியனை ஆசிரியர் பதவியில இருந்தான் அப்படிங்கிறதுக்கான காரணத்துக்காக மட்டும் நம்ம மரியாதை கொடுத்து அழைக்க முடியாது. அப்படியான ஒரு ஜாதி வெறியன் தான் விஜயகுமார் அப்படிங்கிற அந்த நபர். அந்த நபர் அரசு பள்ளியில ஆசிரியராக வேலை செஞ்சுக்கிட்டு ஏழாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆங்கில பாடம் எடுத்திருக்காப்புல. ஆங்கில பாடம் எடுக்கும்போது அதுல இசைக்கருவிகள் குறித்து பாடம் வரவே, இந்த இசைக்கருவிகள் எல்லாம் வாசிக்கிறவங்க கேவலமான கீழ் ஜாதிகள், அதாவது சாதியை குறிப்பிட்டு சொல்லியிருக்காப்புல. அந்த குறிப்பிட்ட பகுதியிலிருந்து அம்பேத்கர் நகர்ல இருந்து வர அந்த மாணவனோட புத்தகத்தை வாங்கி அவனோட சாதியை அவனோட புத்தகத்துல எழுதி வன்மத்தை கக்கியிருக்கான் இந்த ஜாதி வெறியன். அது மட்டும் இல்லாம பசங்க விளையாட்டா டேபிள்ல தட்டிக்கிட்டு இருக்கும்போது, டேபிள்ல தட்டி விளையாடுவாங்க இல்லையா, நாமெல்லாம் கூட தட்டுவோம், விளையாடுவோம், மியூசிக் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விளையாட்டா பசங்க தட்டினா கூட காலனிக்காரன் பாரு அப்படியே அவன் புத்தியை காட்டுறான் அப்படின்னு ஜாதி வன்மத்தோட வன்முறையோட அந்த வன்மத்தை கக்கியிருக்கான் பிள்ளைகள் மேல.
திருப்பத்தூரில் பள்ளி மாணவனின் புத்தகத்தில் ஆசிரியர் ஒருவரே சாதி பெயரை எழுதி இழிவுபடுத்திய அவல சம்பவம் அரங்கேறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எப்பவுமே காலனிக்காரங்களுக்கு இதுதான் பரம்பரை தொழில் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க. நீங்க ஸ்கூல்ல
அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சும்மா பெஞ்சில் தட்டிடலாம் மேம், அதுக்கு எப்பவுமே காலனிக்காரன் புத்தி கரெக்டாக காட்டுறாங்க அப்படின்னு.
பெஞ்சில் தட்டுறத எல்லாருமே தட்டுவாங்க, காலனிக்காரன் மட்டும் தான் தட்டுவானா? அதை
இல்ல, அப்படி கிளாஸ் ரூம்ல அப்படி நடக்கக்கூடாது இல்லப்பா.
அதனால அதனால
திருத்த வேண்டியது என்ன?
உங்களுக்கு கண்ட்ரோல்
பசங்க அசிங்கப்பா கேட்டுக்க மாட்டான்.
அந்த அந்த சைலண்ட் அவன் திரும்ப அப்படி செய்யக்கூடாது இல்லப்பா.
ஏன்னா திருத்த முடியாது உங்களுக்கு.
அதுக்காக
இந்த ஜாதி வெறியனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, வரவேற்கிறோம். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்காங்க, வரவேற்கிறோம். வெறும் சாதாரணமா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னே போட்டுறல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராட்டம் முன்னெடுத்ததன் விளைவா இந்த நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பாராட்டுகளை நம்ம இந்த இடத்துல தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலோ அங்க நிக்கிற ஒரு கட்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அதை நாம அவங்கள அங்கீகரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு ஆசிரியனோட பங்கு அப்படிங்கிறது அளப்பரியது. இன்னைக்கு நாம உட்கார்ந்துகிட்டு இங்க சாதி மறுப்பை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜாதிக்கு எதிரான பிரச்சாரத்தை பண்றோம் அப்படின்னா, அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னோட பள்ளி காலங்கள்ல எனக்கு விதைக்கப்பட்ட அந்த சாதிக்கு எதிரான விதை, அந்த மனநிலை.
அது அப்படியே அந்த அந்த சாதிக்கு எதிரான அந்த ஆசிரியர்கள் விதைத்த விதை தான் உயிர்ப்போட இருந்து அதுக்கப்புறம் பிற்காலத்துல அர வெளி உலகம் தெரியும் போது, அரசியலை பத்தி தெரியும் போது சிந்திக்க தூண்டுச்சு. உறுதியா ஆசிரியர்கள் படித்தவர்கள், அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்கிற இடத்துல இருக்காங்க, அவங்க சரியானதை தான் சொல்லுவாங்க அப்படின்னு ம மனசு நம்புச்சு, மூளை கேட்டுச்சு. வீட்டுல பெத்தவங்களே ஆஹ் சாதிக்கு ஆதரவான ஏதாவது பேச்சை பேசினாலும் கூட ஆசிரியர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, அதனால ஆசிரியர்கள் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலை கொண்டதுதான் மாணவ பருவம். அப்படியான ஒரு தாக்கம் ஏற்பட்டு வெளியில வந்த நபர்களாக தான் நாம எல்லாம் உங்க முன்னாடி இப்போ உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட அந்த ஆறாவதுல இருந்து பத்தாம் வகுப்புக்கு உள்ள அதுக்குள்ள இருக்கிற ஒரு அந்த பள்ளி பருவம் அப்படிங்கிறது மிக முக்கியமான காலகட்டம், குழந்தைகளோட வாழ்க்கையில காலகட்டம். அப்ப நீங்க அவங்க மனசுல என்ன விதைக்கிறீங்களோ அது மிக சிறப்பான விளைச்சலா நாளைக்கு மாறி நிற்கும். சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட நல்ல ஆசிரியரா இருந்தா அந்த எதிர் எதிர்காலத்து அந்த பிள்ளைகள் மனசுல ஒரு நல்ல விதைய, ஒரு சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்கணும், சாதிக்கு எதிரான மனப்பான்மையில நீங்க இயங்கணும், நீங்க ஒரு வளர்ந்த வளர்ச்சி அடைந்த சமூகமா மாறணும், அறிவியலை நோக்கி நகர்ற ஒரு சமூகமா மாறணும், முற்போக்குவாதிகளா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த அந்த மனப்பான்மையெல்லாம் பிள்ளைகள் கிட்ட விதைப்பாங்க ஒரு நல்ல சிறந்த ஆசிரியர்கள் யாருமே. ஆனா இந்த மாதிரியான ஜாதி வெறியன்கள், தற்குறிகள் எல்லாம் பிள்ளைகளையே ஜாதியா பார்க்கிற மனப்பான்மையில இருந்தா நம்ம என்ன சொல்ல? பெரியார் மண் இது. த இந்தியாவிலேயே சமூக நீதி பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாநிலம், சமூக நீதி மண் இது. ஆனா இந்த சமூக நீதி மண்ணிலேயே நம்ம தினந்தோறும் ஒரு தீண்டாமை பிரச்சனையையும், தினந்தோறும் ஏதாவது ஒரு சாதிய பிரச்சனையையும், ஆணவ படுகொலைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னமும் நாம களத்துல எவ்வளவு வேகமா வேலை செய்ய வேண்டி இருக்கு அப்படிங்கிற அந்த கடமையை தான் இன்னும் உணர்த்துது. அதனால இந்த விஜயகுமார் அப்படிங்கிற அந்த ஜாதி வெறியின் மீது இன்னும் மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வெறும் சஸ்பெண்டோட நிறுத்தாம டிஸ்மிஸ் பண்ணி வேலையே அவனுக்கு இல்லை அப்படின்னு தூக்கி எறிஞ்சு, அது மட்டும் இல்லாம எந்த தனியார் பள்ளிகள்லையும் கூட அந்த நபர் வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கும். ஜாதியா ஒருத்தர் இயங்கினா அவங்களுக்கு அவங்க பொழப்புல மண் விழும் அப்படிங்கிற அந்த பயத்தை அரசு அவங்களுக்கு காமிச்சா மட்டும்தான் அந்த ஜாதிக்கான நடவடிக்கை ஆசிரியர் சமூகத்திலேயாவது குறைஞ்சபட்சம் இல்லாம இருக்கும். அவன் ஜாதி வெறியனாவே இருந்தாலும் குறைஞ்சபட்சம் வெளிக்காட்டாமையாவது இருப்பான். இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, வரவேற்கிறோம். ஆனா இனி வரும் எந்த காலங்கள்லயும் சமரசம் இல்லாம அரசு தான், அரசு கிட்ட கோரிக்கை வச்சுதான் முதலமைச்சர் தான் தலையிடணும், அமைச்சர் தான் தலையிடணும்னு இல்லாம கல்வி அதிகாரிகளை நீங்களே தலையிட்டு அந்த மாதிரியான புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க முன்வரணும். நீங்க முன்வரணும். அதுக்கான விழிப்புணர்வு ஆசிரியர்கள் கிட்ட ஏற்படுத்தணும். அதுக்கான சுற்றறிக்கை அவங்க கிட்ட கொடுக்கணும். சாதியா சாதிய பார்வையோட நடந்துகிட்டா மிக கடுமையான நடவடிக்கை ஆசிரியர்கள் மீது, அங்க உள்ள அலுவலர்கள் மீது நடவடிக்கை பாயும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க சொல்லும் போதுதான் இது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சமூகத்துல படித்தவன்னு சொல்லப்படுற மிக மதிப்புக்குரிய ஆட்களா பார்க்கப்படுற எல்லா இடத்துலையும் சாதி, ஒரு டாக்டர் ஜாதி வெறியனா இருக்கான், இன்னைக்கு ஆசிரியர் ஜாதி வெறியனா இருக்கான். இப்படி எல்லா இடத்துலையும் ஜாதி வெறியனா இருந்தாக்கா டாக்டரை நம்பியும் நம்ம போக முடியல, ஆசிரியரை நம்பியும் நம்ம போக முடியல அப்படிங்கிற சூழல் வந்து ஏற்பட்டுரும். சமூகத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு தவறான முன் உதாரணமா அமைஞ்சிரும். அரசு இதுல தீவிர கவனம் எடுக்கணும். முற்போக்கு சிந்தனையை விதைக்க இன்னும் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் நம்ம உருவாக்கிட்டே இருந்தாதான் இந்த மாதிரியான விஷயங்களை, விஷம கருத்துக்களை, விஷம சிந்தனைகளை நாம தடுத்து நிறுத்த முடியும். ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து இந்த சமூகத்தை சமைத்தெடுப்போம், சமத்துவ சமூகமாக சமைத்தெடுப்போம். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.